ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து நான்காம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்தோடிவா. பாலகன் என்று பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. மாமதி சந்திரனே, பாலகன் என்று இவன் ஒரு சிறு பயல் அப்படின்னு, பாலகனா இவன் சின்ன பையன், இவன் ஒரு சிறு பயல் என்று பரிபவம் செய்யேல் அவனை நிராகரிக்காதே, திரஸ்கரியாதே, அவனை ஒதுக்கி தள்ளாதே அப்படின்னு அர்த்தம். பரிபவம் செய்ய இதனால் ஒன்றும் ஆக முடியாது அப்படின்னு ஒதுக்க முடியாது இவனை. ஏன்னா பண்டொரு நாள் ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன், பண்டு முன்னொரு காலத்தில் ஆலின் இள இளந்தளிரிலே வளர்ந்த கண் வளர்ந்தவனாய் புராணங்களிலே சொல்லப்படுகின்ற சிறுக்கன், அந்த சிறு பையன் அவன் இவன் இவனாகின்றான். உனக்கு தெரியலையா? ஆலின் இலை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் பண்டொரு நாள், முன்பு முன்பொரு காலத்தில் ஆலின் இளந்தளிரிலே கண்துயி கண்துயின்ற இந்த உலகத்தை எல்லாம் தன் வயிற்றில் அடக்கி கண்துயின்ற அந்த சின்ன பையன்தான் இவன். அவன் அந்த சிறுக்கன் அவன் இவன், புரியுது? அவ்வளோ பெரிய ஆள் அவன். வெகுளு மேல் ஒருவேளை இவனுக்கு கோபம் வந்துட்டுன்னா மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும், உன்மேல் புயலாக பாய்ந்து உன்னை பிடித்து கொள்வான், கபலீகரம் செய்து விடுவான். மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல், வெகுளுமேல் இவனுக்கு கோபம் வந்துடுத்துன்னா உன் மேலே பாஞ்சு உன்னையும் கபலீகரம் பண்ணிவிடுவான். ஏன்னா அந்த ஆலிலையில் இருந்தபோது உலகத்தை எல்லாம் தன் வயிற்றிலே வைத்து கொண்டவன் உன்னை கபலீகரம் செய்வது ஒன்றும் கஷ்டமில்லை அப்படி பயமுறுத்துகிறார் பெரியாழ்வார் சந்திரனை. மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே, இந்த மாலைனா இந்த பெரிய மகாபுருஷனை மதியாதே அவமதியாமல் மகிழ்ந்து ஓடிவா, சந்தோஷத்தோடி வா, ஓடிவா, இவனோடு விளையாடு. மாலைன்னா திருமாலை, மகாபுருஷனை மதியாதே அப்படின்னா அவமானம் செய்யாமல் உடனே ஓடி வர வேண்டும். இதுதான் இந்த பாசுரத்தோட அர்த்தம். புரியுதா? பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாலகன் என்ன பரிபவம் செய்யேல் பண்டொரு நாள் ஆலின் கிளை வளர்ந்த சிறுக்கன் அவன் இவன் மேலழப்பாய்ந்து பிடித்து கொள்ளும் வெகுளுமேல் மாலை மதியாதே மாமதி மகிழ்ந்து ஓடிவா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.